எங்கள் தினசரி அப்பம் என் மலைகளை எல்லாம் வழிகளாகவேன் என் பாதைகள் உயர்த்தப்படும் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பிரியமானவர்களே உங்களுடைய வாழ்க்கையில் மலைகளை போன்ற தடைகள் உங்களை நெருக்கி நிற்கிறதா கலங்காதீர்கள் ஆண்டவர் சொல்கிறார் உனக்காக மலைகள் அனைத்தையும் வழிகளாக்குவேன் பாதைகள் எல்லாம் உயர்த்த போகிறேன் முன்னேற்றம் இல்லையே என்று புலம்புகிற உங்கள் வாழ்க்கையில் தடைகளை நீக்கி வழியை ஏற்படுத்துகிற ஆண்டவர் உங்களுக்கு முன் செல்வார் பிரியமானவர்களே சோர்ந்து போகாதிருங்கள் ஆண்டவர் உங்களுக்காக பெரும் பாதையை உண்டாக்குவார் வழியை செவைப்படுத்துவார் தடைகளை ஏற்படுத்துகிற சாலையிலுள்ள கற்கள் அப்புறப்படுத்தப்படும் விசுவாசியுங்கள் மலைகளையும் ஆண்டவர் உங்களுக்காக மெழுகு போல உருகி போகச் செய்வார் ஆமீன்